Hello friends, welcome back to our AAA AAA channel. So நீங்கள் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. அதே மாதிரி என்னை மேலும் என்கரேஜ் பண்ணி மேலும் கொண்டு போகிறதுக்கு நீங்கள் வந்து உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கூடவே வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், வீட்டிலேயே சுலபமாக typewriting கற்றுக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். சில பேர்கிட்ட லேப்டாப் இருக்காது. ஸோ அவங்களுக்கு கடவுள் வந்து எல்லாத்துக்கும் ஒரு வழி வச்சிருக்காருன்னு சொல்றது உண்மைதாங்க. ஸோ அது மாதிரி இதுக்கும் ஒரு இது வழி இருக்கு. ஸோ அதை நான் வந்து இந்த வீடியோட எண்டில் சொல்றேன். அதே இது நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்ம லேப்டாப்போட keyboard. ஸோ நம்ம வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து இந்த விரலை வந்து ஏல வச்சுக்கோங்க, இதை வந்து எஸ்ல வச்சுக்கோங்க, இதை டியில் வச்சுக்கோங்க, இதை எஃப்ல வச்சுக்கோங்க. திரும்ப நல்லா கவனிங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஃபஸ்ட்டு ஃபிங்கர் வந்து ஏக்கு, செகண்ட் ஃபிங்கர் எஸ்ஸுக்கு, தேர்டு ஃபிங்கர் டிக்கு, ஃபோர்த்து ஃபிங்கர் எஃப்க்கு. ஸோ அப்புறம் கோலனுக்கு first last finger L K J. Friends, நல்லா கவனிங்க. இந்த சுண்டு விரல் வந்து இந்த கோலனுக்கு, இந்த விரல் வந்து எல்லுக்கு, இந்த விரல் வந்து கேக்கு, இந்த விரல் ஜேக்கு. ஸோ இது மாதிரி தான் வச்சுக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், எந்த ஒரு மெசேஜுமே ஸ்பேஸ் இல்லாமல் டைப் பண்ணவே முடியாது ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து எனக்கு லைக் கொடுக்கலனா நானும் எதுவுமே பண்ண முடியாது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ உடனே லைக் பண்ணுங்க. வாங்க வீடியோவை கண்டினியூ பண்ணலாம். அந்த ஸ்பேஸ்க்கு யூஸ் பண்ணக்கூடிய ஃபிங்கர் தம் ஃபிங்கர் தான் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க டைப் பண்ண ஆரம்பிச்சிடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் டைப் பண்ண டைப் பண்ண ஸ்க்ரீனில் தெரியும். A S D F space colon L K J space A S D F space colon L K J space A S D F space நெக்ஸ்ட் ரோ போகிறதுக்கு என்ட்ரை டைப் பண்ணிக்கலாம். என்ட்ரை தொட்டுக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் டைப் பண்ண டைப் பண்ண ஸ்க்ரீனில் தெரியும். A S D F space colon L K J space A S D F space colon L K J space A S D F space. Next row போகிறதுக்கு என்ட்ரை டைப் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் டைப் பண்ண பண்ண கவனிங்க. A S D F space colon L K J space A S D F space colon L K J. Friends, நல்லா கவனிச்சுக்கோங்க. இன்னொரு ஒரு தடவை சொல்லித்தரேன். A S D F space colon L K J. Friends, எந்தெந்த ஃபிங்கர் எந்தெந்த லெட்டருக்கோ அதே ஃபிங்கர் அதே லெட்டருக்கு மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் யூஸ் பண்ணணும். அப்பனா தான் நம்ம ஒரு பேராகிராஃபை ரொம்ப ஈஸியாக டைப் பண்ண முடியும். ஃப்ரெண்ட்ஸ், இங்கிட்டு 4 லெட்டரை கவர் பண்ணிட்டோம், இங்கிட்டு 4 லெட்டரை கவர் பண்ணிட்டோம். அதுக்கு சென்டரில் வந்து 2 லெட்டர் இருக்குது. அதை வந்து எந்த ஃபிங்கர் வந்து எதை தொடணும்னு நான் இப்போ சொல்கிறேன். ஜேல இருக்க ஃபிங்கரை ஹெச்சுக்கும் எஃப்ல இருக்க ஃபிங்கரை ஜிக்கும் யூஸ் பண்ணணும். இதை விட்டுட்டு ஜேல இருந்து ஜிக்கு போகிறதோ எஃப்ல இருந்து ஹெச்சுக்கு போகிறதோ போவே கூடாது ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் தப்பான மெத்தட். ஸோ நம்ம எப்போவுமே எஃப்ல இருக்க ஃபிங்கரை ஜிக்கும் ஜியில் இருக்க ஃபிங்கரை ஹெச்சுக்கும் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் யூஸ் பண்ணணும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் டைப் பண்ணுறேன், கவனிங்க. A S D F G F space colon L K J H J space ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வந்து ஜேலேருந்து ஹெச்சுக்கு போகிறோம்னா திரும்ப அந்த ஜேக்கே நம்ம வந்துடணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம வந்து இப்போ நம்ம லேப்டாப்பில் வரோம்னா கரெக்டாக அதோட ஃபிங்கரை வந்து அதோட வச்சாதான் ஃப்ரெண்ட்ஸ் கரெக்ட். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இன்றைக்கி இந்த ரோ சொல்லி கொடுத்துருக்கேன். இதை நல்லா கவனமாக பண்ணுங்க உங்கள் லேப்டாப்பில். நாளைக்கு வந்து இன்னொரு ரோவை உங்களுக்கு சொல்லித்தரேன். என்ன ஃப்ரெண்ட்ஸ், கற்றுக்கிட்டீங்களா? அப்புறம் லேப்டாப்பில் டெய்லியுமே இதே மாதிரி பழகுங்க. லேப்டாப் இல்லாதவங்களுக்கு ஒரு டிப்ஸ் சொன்னேன். ஸோ அந்த டிப் தாங்க இது இப்போ நான் காட்ட போகிறேன். ஸோ இது வந்து நீங்கள் வந்து லேப்டாப் சர்வீஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் அந்த கடைக்கு போனீங்கன்னா இது 50 to 100க்குள்ளே தான் இருக்கும். ஸோ அது வாங்கிக்கலாம். இது வந்து என்னோட லேப்டாப்பில் வந்து என் பாப்பா வந்து ஏறி நின்றுட்டாங்க. ஸோ அதனால் ஓடாமல் போச்சு. ஸோ அதுலேருந்து நான் வந்து ரிமூவ் பண்ணது. ஸோ அதனால இந்த மாதிரி நீங்கள் வாங்கி ஈஸியாக டைப் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.